அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் 5 கிரகநிலைகள் ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 10ஆம் தேதி முதல் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களை 5 கிரகநிலைகள் யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்க போகிறது. எனவே நிச்சயமாக 5 கிரகநிலைகள் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திலிருந்து யோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை வலுப்படுத்தும் இந்த வேலை என்பது பல அற்புதமான யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்யும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை உறுதியாகவே மாற்றி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரன் உட்பட 5 கிரகநிலைகள் ருணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை இந்த வாரத்தின் துவக்கத்தில் வலுப்படுத்துகின்றன. எனவே ரூணரோக சத்ருஸ்தானம் என்பது வலுவுள்ளதாக மாறுவதால் ஆரோக்கிய தொல்லைகள், எதிரிகள், மறைமுகமான பிரச்சனைகள் போன்றவை இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த பல சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சந்திரன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் என 6 கிரகநிலைகள் இந்த வாரத்தில் 6ஆம் இடத்தை 5 கிரகநிலைகள் வலுப்படுத்த போகின்றன. 5 கிரகநிலைகள் 6ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றம் உண்டு. ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் 19ஆம் தேதி அன்று சந்திரனும் சூரியனும் இணைந்து அமாவாசை தினத்தை உருவாக்குகின்றன. எனவே இந்த அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல தோஷங்களையும் பிரச்சனைகளையும் விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கும். அதிலும் குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான பிரச்சனைகளிலும் சிரமங்களிலும் சிக்கல்களிலும் அதிகமாக பல நெருக்கடிகளை சந்தித்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த முன்னோர் வழிபாடு, தென்புலத்தார் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அந்த பிரச்சனைகள் விலகும். குறிப்பாக வீடு வாங்குவதில் ஏற்பட்டக்கூடிய தடை, தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய தடை என எதுவாக இருந்தாலும் அவை நிச்சயமாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை பல மடங்கு அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ராசியின் அதிபதியான சந்திரன் அதை தொடர்ந்து வளர்பிறை சந்திரனாக மாறி இந்த வாரத்தில் 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும் போது கவனம் தேவை. ஆனால் வளர்பிறை சந்திரனாக இருப்பதால் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கூடுதல் கவனத்துடன் சந்திராஷ்டம தினங்களை எதிர்கொள்வது நல்லது. அதை தொடர்ந்து பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த வாரத்தில் துரிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுவதோடு மட்டுமல்லாது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் ஆன வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். உஷ்ண கிரகமான சூரியன் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது மிக வலுவாக 6ஆம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பது அமோகமான வளர்ச்சியையும் பல யோக வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும் சிறப்பான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சூரியனின் அமைப்பால் அலைச்சல் சிரமம் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகும். இந்த தருணத்தில் பல காரியங்களில் எளிதில் வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்த்து சூரியனின் அமைப்பால் உற்சாகத்துடன் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். சுக்கிரனும் மிக வலுவாக ருணரோக சத்துருஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை விட்டு விலகுகிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே தீமைகள் அனைத்தும் விலகி நன்மை நிறைவாக கிடைக்கும் தருணமாக சுக்கிரன் மாற்றி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ருணரோக சத்துருஸ்தானத்துடன் மிக வலுவாக வலம் வருவதால் குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைவாக கிடைக்கிறது. எனவே பல மங்களகரமான காரியங்கள் கடகராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் இந்த வேளையில் நிறைவாக கைகூட போகிறது. உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்த வகையில் பல நல்ல மாற்றங்கள் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அதிலும் குறிப்பாக ஆபரண சேர்க்கைக்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆபரணங்களின் விலை விண்ணை முட்டக்கூடிய அளவிற்கு உயர்ந்தாலும் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகாரகரான புதன் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே வேளையில் முழு சுபகிரகமான குரு பகவான் ஜென்மத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் வலம் வந்து கொண்டிருந்த சூழலில் தற்போது வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்கிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியும் உச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் உச்ச பலத்தை இழப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் விரயஸ்தானத்தில் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கிறாருங்க. எனவே உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் எப்படி இருந்தாலும் அவருடைய சுப பார்வை இந்த வேளையில் 5 கிரகநிலைகளை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது 3 இடங்களை வலுவுள்ளதாக மாற்றுவதால் பல நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. 4, 6, 8 ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறதால் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. வீட்டில் பல நல்ல சுபகாரியங்கள் உறுதியாகவே தடையில்லாமல் கைகூடும். கடன் சார்ந்த தொல்லைகள் நெருக்கடிகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வீண் விரயங்களை ஆடம்பர விரயமாகவும் சௌகரியத்தை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியான பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் படிப்படியாக தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாது நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகள் முற்றிலும் விலகி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே அமையும். அது மட்டுமல்லாது குரு பகவான் இன்னி 3 நாளில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளமிடுகிறாருங்க. அதிசாரமாக உச்சம் பெற்று வலம் வந்த குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்தாலும் இந்த தருணத்தில் பல வீண் விரயங்களை கட்டுப்படுத்துவதோடு வீண் விரய செலவுகளை முதலீடாக மாற்றி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களது புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமைவதோடு உங்களது வாழ்க்கை தரம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உயர்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சனி 9இல் இருப்பது பல நெருக்கடிகளை விலக்கி நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த தருணத்தில் எளிதில் கைகூடும். இடைஞ்சல்களும் சிக்கல்களும் அதிகமாக இருந்து வந்த சூழலில் அவற்றை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை பெற்றுத் தருகிறாருங்க சனி பகவான். இந்த தருணத்தில் தொழில் வியாபார ரீதியாக பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்களிடம் இருந்த பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். எதை செய்தாலும் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்து முடிப்பதோடு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சனி பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேது சற்று சாதகமற்ற அமைப்பில்தான் கடகராசிக்காரர்களுக்கு வலம் வருகின்றன. அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் தனஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார். இந்த இரு கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதியாகவே சாதகமற்ற சூழலாக தான் பார்க்கப்படுகின்றன. மற்ற கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கக்கூடிய வேளையில் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் பெரிய அளவில் சிக்கல்கள் இல்லை. இருந்தாலும் கவனத்துடன் இருப்பது நல்லது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நவகிரகம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் நவகிரகத்தின் அருளால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக தடையில்லாமல் வந்து சேர்வதற்கான அமோகமான வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கும்.